அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து மனித வாழ்க்கையில் தனி மனிதனுடைய தனி மனிதனுடைய வலிமை எங்கே இருக்கிறது, இந்த தனி மனிதனுடைய வலிமையை வந்து எப்படி நாம் பெருக்கிக் கொள்வது, தனி மனிதனுடைய வலிமையை எப்படி பெருக்கிக் கொள்வது, அந்த பெருக்கிக் கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், பெருக்கிக் கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது ஜோதிட சூத்திரமே வந்து அழகாக கொடுத்திருக்கிறது. நம்மால் அதை நிரந்தரமாக கடைப்பிடிக்க முடியல. அப்போ நிரந்தரமாக கடைப்பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செஞ்சிடறோம், எல்லாமே வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நாம் அதற்குண்டான இன்புட்டை நம்ம கொடுக்க மாட்டேங்கிறோம். அந்த இன்புட்டை கொடுத்து தான் ஆகணும். ஏதாவது வந்து என்ன சொன்னால் ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயத்தை நாம் தொடர்ச்சியாக செய்து கொண்டு தான் வர வேண்டும். அப்படி தொடர்ச்சியாக செய்து கொண்டு வரும்போது தான் நாம் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வெற்றி பாதைக்கு போக முடியும். இல்லைன்னா வெற்றி பாதைக்கு போக முடியாது. அதனால் என்ன சொல்லலாம்னா வந்து உங்களை வலிமையாக்கக்கூடிய முதலில் வந்து எல்லா சம்பத்துகள் இருந்தாலும் மனிதன் வலிமையாக இருக்கும். அந்த வலிமையாக இருப்பதற்குண்டான ஒரு விதி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கிறது. அதாவது வெள்ளைக்காரன் தான் ஞாயிற்றுக்கிழமை வந்து லீவுன்னு வச்சான். காலை அன்னைக்கு சூரியனுடைய நாளாக இருக்கிறதுனால வெயில் அதிகமாக இருக்கும், மக்கள் வெளியே போனால் வந்து ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக வச்சதாகத்தான் எனக்கு தெரியுது ஐதீகம். இருந்தாலும் அன்றைய நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. தனி மனிதனுடைய தனி மனிதனுடைய லக்கணம் பலப்படும். ஒரு லக்கணம் பலப்பட்டால்தான் நாம் வந்து பெரிய வெற்றிகளை பெற முடியும். அப்போ அந்த லக்கணம் பலப்படுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், லக்கணம் பலப்படுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் வந்து ஒரு பெரிய சிறப்பான அற்புதம் அற்புதமான பொக்கிஷம். அந்த ராகு காலத்தில் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த காலத்தை வந்து ஒதுக்குகின்ற தன்மையில் தான் நாம் இன்றைக்கு வரைக்கும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே ராகு காலம் பெரிய விருத்தியை கொடுக்கும் என்பதை அவர்கள் மறைத்து விட்டார்கள். விருத்தியை கொடுக்குற ஒன்றை எல்லாத்துக்கும் வெளியே சொல்லி கொடுத்துட்டோம்னா எல்லாரும் பிடிச்சி வந்து எல்லாரும் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவோம் அப்படிங்கிற நினப்பில் சொன்னாங்களோ என்னமோ தெரியாது. ராகு காலம் என்பது ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது.
அந்த வளர்ச்சியை வந்து எந்தெந்த கிழமைகளில் வருகின்ற ராகு காலம், ஏழு கிழமைகளில் வருகின்ற ராகு காலத்திற்கு என்னென்ன அந்த கிழமைகளை வந்து வீட்டில் உட்காந்துருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க கடைப்பிடிச்சிங்கன்னா நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை நாலரை மணி டு ஆறு ராகு காலத்தில் அன்றைக்கு மாமிசம் சாப்பிடக்கூடாது, அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதுதான் பிரச்சனை. அப்போ நீங்கள் அசைவ உணவை வந்து சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால், அசைவ உணவு சாப்பிட்டீர்கள்னா நீங்கள் பண்ணுற பூஜை வந்து சிறப்பாக இருக்காது. ஏன்னா இது லக்கணம் சார்ந்த விஷயம். லக்கணம் சார்ந்த விஷயம்னா உடம்பு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஹெவி ஃபுட் என்று சொல்லக்கூடிய அதிகமான இது மாமிச உணவுகளை, மாமிச உணவுமே ஒரு கடி கடின இதுதான். இலகுவாக சாதாரண இந்த அசைவ இந்த வெஜிடேரியன் மாதிரி கிடையாது. அப்போ உங்களுடைய லக்கணம் வலிமைப்பட வேண்டும் என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்தில் ஒரு சின்ன இதில் ஒரு தாம்பாளத்தில் கோதுமை கால் கிலோ நல்லா வாங்கி அதில் வந்து என்ன சொன்னான்னா கோதுமையை நன்றாக பரப்பி நீட்டாக அதில் வந்து என்ன சார் ரெண்டு கிளியஞ்சட்டி, மண் கிளியஞ்சட்டியில் வந்து என்ன சொன்னான்னா ரெண்டுலேயுமே தேங்காய் எண்ணெய் நிரப்பணும். தேங்காய் எண்ணெய் நிரப்பி பஞ்சு திரி போடணும். பஞ்சு திரி போட்டு வந்து என்ன சொன்னான்னா நீட்டாக விளக்கை ஏற்றி விடணும். விளக்கை வந்து ஏற்றி விட்டு வந்து என்ன சொன்னான்னா இந்த இது இருக்கு இல்லையா, என்ன முத்திரை, இந்த முத்திரை வந்து என்ன சொ என்ன முத்திரை அப்படின்னா வந்து என்ன என்ன முத்திரைன்னா வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய உல உடம்பை வந்து என்ன சொன்னான்னா வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு முத்திரை இருக்கிறது. அந்த முத்திரை வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. அந்த முத்திரை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து இதாக இருக்குது இந்த மாதிரி, இதுதான் குதிரை முத்திரை. அப்போ குதிரை முத்திரை அப்படின்னு சொல்லி வரும்போது, அதாவது சுண்டு விரல் மேலே வந்து என்ன சொல்லலான்னா வந்து மோதிர விரலை வைக்கணும். மோதிர விரலை வச்சு என்ன சொன்னால் அதுக்கடுத்து வந்து என்ன சொல்லலான்னா ஆள்காட்டி விரலை வைக்கணும். அதுக்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா பாம்பு விரலை வைக்கணும். அப்போ சுண்டு விரல் மேலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுண்டு விரல் மேலே வந்து என்ன சொன்னால் மோதிர விரல், சுண்டு விரல் மேலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாரி சுண்டு விரல் மேலே வந்து என்ன சொன்னான்னா ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரல் மேலே வந்து என்ன சொன்னான்னா வந்து மோதிர விரல், மோதிர விரல் மேலே வந்து என்ன சொன்னான்னா வந்து பாம்பு விரல், அப்படி வைக்கணும்.
இப்படி வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா, இதுதான் குதிரை முத்திரை என்பது. அப்போ ரெண்டு கையிலையும் வைக்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். முத முதல்ல வந்து என்ன சொல்கிறான்னா வைக்கும்போது சிரமமாக இருக்கும். அந்த சிரமமாக இருப்பதை நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இங்கே வச்சாச்சு. இந்த மாதிரி வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சுண்டு விரல் மேலே வந்து என்ன சொன்னான்னா ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரலுக்கு மேலே மோதிர விரல், மோதிர விரலுக்கு மேலே வந்து என்ன சொன்னான்னா பாம்பு விரல். இந்த மாதிரி வச்சு என்ன சொன்னான்னா விளக்கு பொருத்தி விட்டு ஒரு சின்ன சிவலிங்கம் இருந்தால் அந்த கோதுமை மேலே எடுத்து வைங்க. அடுத்து கொஞ்சம் பூ எடுத்துக்கிடுங்க. என்ன பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கிடுங்க. அந்த பூவை எடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா ஒவ்வொரு பூ போட முடியாது, ஏன்னா இப்படி முத்திரை வச்சுருக்கிறதுனால முதலே பூவெல்லாம் எடுத்து போட்டுட்டு இந்த முத்திரை, குதிரை முத்திரையை வந்து என்ன சொன்னான்னா வச்சு நீட்டாக சூரியனுடைய காயத்ரி மந்திரம். அப்போ சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லணும். அப்போ சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு எந்திரிச்சிடலாம். ஒரு மணி நேரம் கழிச்சு விளக்க குளிர வச்சுட்டு இதில் சின்ன இனிப்பு வச்சுக்கலாம். இனிப்பு வந்து வைப்பது நல்லது. வச்சுட்டு என்ன சொன்னால் ரெண்டு நாட்டு வாழைப்பழம் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு வந்து என்ன சொன்னால் ஒரு ஒன்றரை மணி நேரம் நாலரை டு ஆறு ராகு காலம் முடிஞ்ச பிறகு மந்திரங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு எந்திரிச்சிடலாம். எந்திரிச்சிட்டு நம்ம என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னால் வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கு கொடுக்கணும். கோதுமையை வீட்டுக்கு சமையல் பண்ண வச்சுக்கலாம். இனிப்பை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா ரெகுலராக வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்தில் வந்து இந்த ஒரு விஷயத்தை செய்து அந்த உணவை வந்து அந்த கோதுமையை நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சி நல்லா வந்து அழகாக வந்து என்ன சொன்னான்னா நம்ம நமக்கு பிடித்த மாதிரி வந்து என்ன சொன்னால் அந்த மாவில் என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த பூஜை பண்ணி வைக்கப்பட்ட இந்த பொருளில் வந்து பண்ணுகின்ற பூஜை வந்து ப பண்ணுற அந்த ஆதிபத்தியம் உடையது உங்களுக்கு பலமான சக்தியை கொடுக்கும். மனிதன் நிறையா சம்பாதிக்கிறோம், ஆனால் பலவீனமாகிறோம். நிறையா சம்பாதிக்கிறதை வந்து நாம் இருந்து அனுபவிப்பதற்கு என்ன வேணும்? நம்ம லக்கணம் வந்து நன்றாக இருக்கணும். லக்கணம் நல்லா இல்லாமல் கோடி சொத்தை சேர்த்துட்டு பிறகு அதை அனுபவிக்க முடியாமல் நாம் வந்து பலவீனமாக இருக்கிறோம். அப்போ குதிரை முத்திரை என்பது மகா சக்தியுடையது. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, ஹார்ட்ஸ் பவர். எத்தனை ஹார்ட்ஸ் பவர்னா குதிரை சக்தி. அந்த குதிரை சக்தி என்பது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி வைக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் கண்டிப்பாக வந்து ஒரு மனிதனுக்கு வந்துருச்சுன்னு வைங்க. இப்படி வச்சாச்சுனாலே உங்களுக்கு உடம்புல வந்து நோய் இல்லைன்னு அர்த்தம்.
சில பேரால் வைக்க முடியாது, வைக்க முடியாமல் சிரமப்படுவாங்க. சிரமப்படுவது முத முதல்ல எல்லா மனிதனுமே சிரமப்படத்தான் செய்வான், சிரமப்படத்தான் செய்வான். அந்த சிரமங்கள் வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அந்த உடம்பு வந்து பலமாயிரும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துடைய ரகசியம் இதுதான். இதை எந்த ஒரு மனிதன் செயல்படுத்தினாலும், இப்போ லக்கணம் லக்கணாதிபதி லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் போய் மறைஞ்சிட்டாரு, இரண்டு பாவங்க பாவங் பாவ கிரகங்களுக்கு கூட பாவக திரியோகத்தில் இருக்கிறாரு, சரியான கோணத்தில் இல்லை, அட்டமாதிபதி சாரம் வாங்கிட்டார், ஆறு குடையவன் சாரம் வாங்கிட்டார், பன்னெண்டு குடையவன் சாரம் வாங்கிட்டாருங்கிறவங்களாம் பெரிய வலிமை உடைய நபர்களாக இருக்க முடியாது. அதனால் ஜோதிட சூத்திரத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திற்கு உங்களுடைய லக்கணத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி உண்டு. அதற்கு குதிரை முத்திரை வைத்து கோதுமை கோதுமையை ப பரப்பி அது மேலே வந்து ரெண்டு கிளியஞ்சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டு ஒரு இனிப்பு வச்சு சிவலிங்கத்தை வந்து சின்ன சிவலிங்கம் வீட்டில் வச்சுக்கலாம், எந்த தப்பெல்லாம் கிடையாது. அது வைக்கக்கூடாது இது வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, எல்லாமே வச்சுக்கலாம். அது வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனையை கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் அதை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, வழிபாடு பண்ணி நான் சொன்ன முறைப்படி வந்து என்ன சொல்லலான்னா குதிரை முத்திரை வைத்து சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். எவ்வளவு மந்திரம் சொல்லுகிறீர்களோ அவ்வளவு தூரத்திற்கு உங்களுக்கு வந்து சக்தி கிடைக்கும். ஆனால் நாம் வந்து என்ன சொல்லலான்னா இயற்கையிடம் ஒன்றை வாங்கி கொள்கிறோம். இயற்கையிடம் நம்ம வாங்கிக்கிறோம். இந்த மூச்சுக்காற்று இருக்கு இல்லையா, இந்த மூச்சுக்காற்றை நம்ம வாங்குகிறோம். இந்த மூச்சுக்காற்றை வாங்கி நம்ம சுவாதிக்கிறோம். ஆனால் இதுக்கு என்ன பிரதி உபகாரம் சொல்லுகிறோம் செய்கிறோம் என்று சொன்னால் இல்லை. ஏன் எல்லாம் வந்து இயற்கைக்கு நீங்கள் இயற்கை என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சத்திற்கு கடங்காரங்களாகத்தான் இருக்கீங்க. அடுத்த வீடியோ வந்து இந்த வீடியோ முடிஞ்சோடனே இன்னொரு வீடியோ போடுறேன். அதில் பிரபஞ்சத்திட்டிருந்து நம்ம என்ன வாங்குகிறோம், நம்ம என்ன கொடுக்கல, இந்த கொடுக்கறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத போடுறேன். இப்போ இந்த லக்கணத்தை வலிமைப்படுத்த இந்த ஆதிபத்தியமுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.